வணக்கம். தனுசு ராசி அன்பர்களுக்கான புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மாதம் பிறக்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் குரு பகவான் ஸ்தப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது மாதம் பிறக்கிறது. அவரோடு சேர்ந்து சந்திரனும் இணைந்து உங்களுக்கு குரு சந்திர யோகம் செயல்பட போகிறது. தொட்ட காரியங்களில் வெற்றி, தோள் கொடுத்து உதவ நண்பர்கள் காத்திருக்கிறார்கள். உங்களுக்கு வெற்றிக்குரிய தகவல்கள் வீடு தேடி வரக்கூடிய சூழ்நிலை மாதம் முழுவதுமே உண்டு. வீடு வாகனம் வாங்கும் யோகம் ஒரு சிலருக்கு ஏற்படும். குரு பார்க்க கோடி நன்மை என்பதால் கல்யாண முயற்சிகள் கைகூடும். கடமையில் இருந்த தொய்வு உங்களை விட்டு அகன்றுவிடும். பொது வாழ்வில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு கேட்காமலேயே பல நல்ல பொறுப்புகள் வந்து சேரப்போகிறது. புரட்டாசி மாதம் பதிமூன்றாம் தேதி துலாம் ராசிக்கு சென்று புதன் பகவான் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு ஏழு பத்து இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்பொழுது பொருளாதாரத்தில் நிறைவு என்பது ஏற்படும். புதிய தொழில் தொடங்குவதில் ஆர்வமாக இருப்பீர்கள். வெளிநாடு செல்லும் முயற்சியில் அனுகூலம் கூட கிடைக்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய இளைய சகோதரரோ சகோதரிகளோ யாராக இருந்தாலும் இளையவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போகிறார்கள். பிறருக்கு பொறுப்பு சொல்லி பணம் வாங்குவதில் மட்டும் சற்று கவனமாக இருங்கள். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கெல்லாம் அதிகாரமும் அந்தஸ்தும் கிடைக்கப் போகிறது. கேட்ட நேரத்தில் கேட்ட விஷயங்கள் நடக்கும் என்பதால் மனதில் ஒரு தெம்பு பிறக்கும். புரட்டாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கடகராசிக்கு குரு அதிசாரமாக வந்து உச்சமாக அமர்வார். உங்கள் ராசிக்கும் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் குரு பகவான். அவர் இப்பொழுது அஷ்டமத்தில் அடியெடுத்து வைக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெறுவது மிகப்பெரிய யோகம்தான். ஆரோக்கிய தொல்லைகள் உங்களை விட்டு அகன்றுவிடும். அரைக்குறையாக நின்ற பணிகள் ஒவ்வொன்றாக முடியும். பல நல்ல சம்பவங்கள் நடைபெறும் நேரம் என்று கூட இந்த நேரத்தை சொல்லலாம். குருவின் பார்வை பலத்தால் குடும்ப முன்னேற்றம் என்பது அதிகரிக்கும். கடுமையாக முயற்சித்தும் இதுவரை நடக்காத காரியங்கள் எல்லாம் இப்பொழுது நடந்துவிடும். அதே நேரத்தில் வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஏதோ ஒரு மாற்றம் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு மூன்று இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் வக்கரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. பொருளாதாரத்தில் பற்றாக்குறை நிலவப் போகிறது. புது முயற்சிகளில் தடைகள் ஏற்பட போகிறது. குடும்ப ஒற்றுமை குறையாமல் பார்த்து கொள்ள வாக்கில் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். ஏதேனும் வழக்குகள் இருந்தால் அது இழுபறியாகவே இருக்கும். பிறரை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்காமல் உங்களுடைய வேலைகளை நீங்களே நேரடியாக செய்வது மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகளில் மாற்றம் கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம். வியாபாரம், தொழில் இது எது செய்பவராக இருந்தீர்கள் என்றாலும் கூட பல நல்ல பலன்களை நீங்கள் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் எதிர்பார்க்கலாம். மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் படிப்பில் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. பெண்களாக இருந்தீர்கள் என்றால் உங்கள் இல்லம் தேடி பல நல்ல தகவல்கள் வரப்போகிறது. எதையும் திட்டமிட்டு செய்து மிகப்பெரிய வெற்றி பெறப் போகிறீர்கள். ஆக தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த மாதம் முழுவதுமே பல நல்ல பலன்கள் அடுக்கடுக்காக நடக்கும். ஆனால் எல்லா நல்லது நடக்கும் போதும் ஏதோ ஒரு குறையோ மனதில் ஏதோ ஒரு சிறு தடங்களோ கலக்கமோ இருக்கும். எதற்கும் கவலைப்படாதீர்கள். எல்லாம் வெற்றியில்தான் முடியும். நன்றி, வணக்கம். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.